HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கான டாபிக் என்ன அப்படின்னா நாலடியார். நாலடியார் அப்படிங்கிறது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்று. அது என்ன பதினெண் மேல்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா, பதினெண் மேல்கணக்கு நூல்கள் வந்து சங்க நூல்கள். அந்த சங்க நூல்களுக்கு அப்புறமா தோன்றிய நூல்கள் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். அப்புறமா நாலடியாருக்கு வேறு என்ன பேர் இருக்குது அப்படின்னா நாலடி 400 அப்படின்னு சிறப்பு பேர் இருக்குது. மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? 400 பாடல்கள் இருக்குது. இதை யார் பாடினான்னா சமண முனிவர்கள் பாடியிருப்பாங்க. இப்போ பாடல் வரிகள் பார்க்கலாம். இது வந்து பழைய ஓல்டு புக்கில் உள்ள பாடல் வரிகள், சரிங்களா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியரேனும் ஈக்கால் துணையும் உதவாத நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நாய் கால் வந்து எப்படி இருக்குன்னா நெருங்கி இருக்கும். அந்த மாதிரி நெருக்கமாக இருக்கிறவங்க நமக்கு ஈயோட கால் அளவு கூட உதவ மாட்டாங்க. இதே இது வாய்க்கால் அப்படிங்கிறது வந்து தொலைவில் இருக்க நீரை வந்து வயலுக்கு பாய்ச்சும். அந்த மாதிரி தொலைவில் இருந்தால் கூட நமக்கு உதவக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுடைய நட்பை தான் நம்ம வந்து தேடி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக நான் தெரிஞ்சுக்கலாம். சொற்பொருள் இதில் டிஃப்ரெண்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அணியர்னா நெருங்கி இருப்பர், எண்ணாம்னா என்ன பயன், அணையார்னா போன்றோர், செய்னா வயல், செய்மைனா தொலைவு, சரிங்களா? அடுத்தது புது புக்கில் உள்ள டாபிக். இதில் வந்து வேறு என்ன நூல் வெளியில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னா, நாலடியாருக்கு வேளாண் வேதம்னு இன்னொரு பெயர். இதுவும் முப்பால் பகுப்பு கொண்டது, அறம்பொருள் இன்பம் உடையது, திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. இப்போ பாடல் வரிக்கு போகலாம். வைப்புலி கோட்பட வாய்த்தீர்க்கையிலே மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்களுக்கு செல்வன விச்சை மற்ற அல்ல பிற அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கல்வியை வந்து நம்ம பொருள் மாதிரி வைத்திருந்தா அது மற்றவங்களால எடுத்துக்கிட முடியாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்க கொடுக்க அது குறைவும் படாது. அதனால் ஒரு அரசரால் கூட அதை கவர்ந்துக்க முடியாது. அதனால நம்ம மக்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் என்னன்னா கல்வி. கல்வி தான் அழியாத செல்வம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் சொல்லும் பொருள் வந்து வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படாம் ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தல், விச்சைனா கல்வி. அப்பப்போ ஸ்டாப் பண்ணி ஷார்ட் நோட்ஸ் மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்ன வரிகள் அப்படின்னா, இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றில் தம்மை விளக்குமால் தாமுலர கேடின்றில் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கல்வி அப்படிங்கிறது நமக்கு இன்பத்தை மட்டும் கொடுக்காம நம்மளை உயிருள்ள வரைக்கும் உயிர்ப்புடன் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சிறப்பை வந்து வேற உலகத்தில் யாம் காணோம்னு சொல்கிறாங்க. மம்மர் அறுக்கும் மருந்து அப்படின்னா அறியாமையாகிய மயக்கத்தை தீர்க்கும் அறிவுன்னு சொல்கிறாங்க கல்வியை. அடுத்து மலைமிசை தோன்றும் மதியம் போல யானை தலைமிசை கொண்ட கொடையர் நிலமிசை துஞ்சினார் என்றடுத்து தூற்றப்பட்டார் அல்ல எஞ்சினார் இவ்வுலகத்தில் இல்லை. எஞ்சினார் இவ்வுலகத்தில், அதாவது இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, மதியம் மாதிரி, அதாவது மதி மாதிரி கொடையை வச்சுட்டு யானை மேலே வீச்சிருக்கக்கூடிய அரசனாக இருந்தாலும் அவன் உயிரோட வாழக்கூடிய அந்த காலத்திலேயே அறம் செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருக்கும் இறப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் வரும். யாருமே இந்த உலகத்தில் வந்து உயிரோட கடைசி வரைக்கும் இருக்க முடியாது. இறப்பு அப்படிங்கிறது எல்லா மனிதருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதை தான் சொல்கிறாங்க. துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் அல்லாம் எஞ்சினார் இவ்வுலகத்தில். அடுத்த பாடல் வரிகள், நல்லார் நயவர் இருப்ப நயமிலா கல்லார் கொன்றாகிய காரணம் தொல்லை வினைப்பயன் அல்லது வேல் நெடுங்கண்ணாய் நினைப்ப வருவதொன்றில்.
இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கல்வி அறிவில்லாத ஒரு செல்வந்தரை தான் இதில் வந்து சொல்கிறாங்க. அந்த கல்வி அறிவில்லாத அந்த செல்வந்தர் வந்து ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு வறியவனுக்கு வந்து உதவாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, அதனால அவருக்கு வந்து எந்த கெட்டதும் வராது. அவர் வந்து நல்லா தான் இருப்பார். நல்லார் நயவர் இருப்ப. ஏன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவர் முற்பயனில் செஞ்சக்கூடிய அந்த வினையோட பலன் தான் அவர் வந்து இப்போ நல்லா இருக்காருன்னு சொல்லி அர்த்தம். அவர் மற்றவங்களுக்கு உதவி செய்யாட்டி கூட. அதான் வினைப்பயன் அல்லது வேல்நெடுங்கண்ணாய் நினைப்ப வருவது ஒன்றில். இதோட அர்த்தம் வந்து முற்பயன், முற்பிறவி வினைப்பயன்னு அர்த்தம். அடுத்து கல்வி கரையில் கற்பவர் நாற்சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமை உடைய கற்பவை நீரொழிய பாலின் குறுகின் தெரிந்து. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கல்வி வந்து நிலையானது. ஆனால் கற்கக்கூடிய நாம வந்து கொஞ்ச நாள் தான் வாழ முடியும். அந்த வாழ்கிற அந்த கொஞ்ச நாட்களையும் பல பிணிகள், நோய்கள்லாம் வரும். எப்படி ஒரு குருகு வந்து பாலை மட்டும் நீர்லேருந்து எடுத்து பருகுதோ அதே மாதிரி நம்மவும் நம்ம லைஃப்பில் தேவையானதை மட்டும் எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல குறுகின் தெரிந்து அப்படிங்கிறது வந்து நம்ம படிக்கிற காலத்தில் அன்னப்பறவைன்னு சொல்லி படிச்சிருப்போம். பட் இப்போ உள்ள சோர்சஸில் வந்து நாரை இல்லாட்டி கொக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எது சரியான ஆன்சர்னு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோடு இணைந்திருங்கள் மேலும் தகவல்களுக்கு, சரிங்களா? Thank you.